நூறு நாள் வேலை திட்டம் விவசாய பணிகளை தான் காலி செய்தது. விவசாயத்துக்கு போகக்கூடிய உழைப்பாளர்களை அது பொது வேலைக்காக அழைத்து வந்தது. விவசாயம் சுணங்கியது. விவசாயத்துக்கு ஆட்கள் கிடைக்காமல் திணறியது. அது நீண்ட காலமாக விவசாயத்தை பாதித்து வந்தது. இந்த நூறு நாள் வேலை திட்டம் என்பது ஒரு உழைப்பு சார்ந்த வேலை திட்டம். அதில் எந்த ப்ரொடக்ஷனும் இல்லை என்று ஒரு குறை இருந்தது. பொதுவாக மத்திய அரசினுடைய நிதியில் இருந்து அது வழங்கப்படுவதால் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை, அது எந்த ப்ரொடக்டிவிட்டியையும் அது தருவதில்லை என்று ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அது உண்மையா என்பது மக்கள் தான் சொல்ல வேண்டும். கிராமப்புறங்களில் அது பெரும்பாலும் உதவிகரமாக இருந்தது. ஒரு கிராம பொருளாதாரத்தை சீர் செய்வதற்கு அது உதவியது என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக கிராமப்புறங்களுக்கு வருவாய் கிராமங்களில் மட்டும்தான் ஓரளவு வருமானம் இருக்கும். வருவாய் இல்லாத கிராமங்களிலும் இந்த மாதிரியான திட்டங்கள் ஒரு பொருளாதார மேம்பாட்டை கொண்டு வந்து கொடுத்தது. மத்திய அரசு நிதி மட்டும் இல்லாமல் மாநில அரசும் தங்களுடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று சொன்ன உடனேயே அதில் இருக்கக்கூடிய குறைகளை உணர்ந்து கொள்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் அதை ஒரு பெரிய சுமையாக பார்க்கின்றன. அந்த நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக மாற்றியிருக்கிறார்கள். மாநில அரசினுடைய பங்களிப்பு அதிகம் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாநில அரசு நிதியை கொடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு வேலை காண்பிப்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இந்த வேலையாட்களை ஒரு புரொடக்ஷன் சார்ந்த துறையில் ஈடுபட செய்வது ஒரு நல்ல யோசனையாக இருக்கும் என்று சிலர் சொல்கிறார்கள்.